வணக்கம். மதம். இந்த ஒரு வார்த்தை கேட்டாலே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் வரும் இல்லையா? சிலருக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம், சிலருக்கு கொஞ்சம் குழப்பமான விஷயம். சரி, இன்னைக்கு நாம உண்மையான மதம்னா என்னன்னு ஒரு சுவாரஸ்யமான பார்வையிலிருந்து தெரிஞ்சுக்க போறோம்.
அப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். உண்மையான மதம்னா என்ன? இதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் கோயிலுக்கு போறதோ சில சடங்குகளை பண்றதோ மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இதுல இருக்கா?
நம்மளோட இந்த உரையாடலுக்கு நாம ஒரு ஆதாரத்தை எடுத்துக்க போறோம். அதுதான் டெய்லி டிவைன் டைஜஸ்ட். வாங்க, அதை இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு பாப்போம்.
ஒரு விஷயத்த அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அது என்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி இந்த புத்தகம் உண்மையான மதம்னா என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி மதம் எது இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது. முதல்ல அதைத்தான் நம்ம பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஒப்பீடு. ஒரு பக்கம் வெறும் சம்பிரதாயங்கள், வெளிப்படையான சடங்குகள். இன்னொரு பக்கம் ஆழ்ந்த மனசு சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சி. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசத்தை தான் இந்த நூல் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்போ ஏன் இந்த சம்பிரதாயங்களையும் நான் இந்த மதம் நீ அந்த மதம்னு பிரிச்சு பாக்கறதையும் உண்மையான மதத்துக்கு எதிரா சொல்றாங்க? அதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள். அதுல உள்ள ஆன்மா, அந்த உண்மையான நம்பிக்கை இல்லாம போயிடுது. வெறும் வெளிவேஷமா மாறிடுது.
சரி, மதம் எது இல்லைன்னு இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அப்போ இந்த நூலை பொறுத்த வரைக்கும் உண்மையான மதம்னா என்ன? அது நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்களை உருவாக்கும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான மத பயிற்சிங்கிறது நம்மள நாமளே சுத்தப்படுத்திக்கிற மாதிரி. நம்ம மனசுல இருக்கிற வெறுப்பு, பொறாம, பேராசை, அகம்பாவம், சுயநலம், இந்த மாதிரி எல்லா கெட்ட குணங்களையும் அது எடுத்துடுமா.
சரி, அந்த கெட்ட குணங்கள் எல்லாம் போயிடுச்சுன்னா அந்த இடத்துல என்ன வரும்? அங்கதான் எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு, மத்தவங்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மை, அப்புறம் மத்தவங்களோட கருத்துக்களையும் நம்பிக்கைகளையும் ஏத்துக்கிற குணம், இதெல்லாமே வளருதுன்னு சொல்லுது. பாருங்க, இது எவ்ளோ பெரிய மாற்றம்!
அப்போ இந்த முழு பயிற்சியோட அஸ்திவாரமே மூணு விஷயம்தான். ஒன்னு, தன்னலம் இல்லாம இருக்கிறது. ரெண்டு, மனசுல எப்போ ஒரு அமைதி. மூணு, அந்த எல்லாம் வல்ல இறைவன முழு மனசோட வணங்குறது. இது மூணும் தான் இதோட மையம்.
சரி, இந்த நல்ல குணங்கள், இந்த அமைதி, இந்த வழிபாடு, இது எல்லாத்தையும் செஞ்சு நாம எதை நோக்கி போறோம்? இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்கு என்ன? நாம இப்போ அந்த முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, இந்த நற்பண்புகளை வளர்க்கறதெல்லாம் ஒரு முக்கியமான படிதான். ஆனா இதுவே முடிவில்ல. இதெல்லாமே ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த வாக்கியத்தை நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ, மதத்தை பின்பற்றுவதே மனித பிறவியின் மேலான நோக்கம். இதுதான் ராமகிருஷ்ணரோட வார்த்தைகள். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரி நம்ம வாழ்க்கையோட நோட்டத்தையே ஒரு கேள்வி கேக்குது இல்லையா?
நாம இந்த உரையாடல முடிக்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். மதத்தை வெறும் சடங்கா பார்க்காம இந்த மாதிரி ஒரு உள்ளார்ந்த மாற்றமா பார்த்தா இன்னைக்கு உலகத்துல மதம் பத்தின நம்ம பார்வை எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.